கழுகுமார்.
ஆமா சார், மார்க்கெட்ல நல்ல பேர் கழுகுமார் தீப்பெட்டிக்கு தான். புறாமார் தீப்பெட்டியை யாருமே தொடர்றதில்லை. அந்த அளவுக்கு தரம் குறைஞ்சு போச்சு.
நாம 6 பைசாவுக்கு 50 தீக்குச்சி கொடுக்கிறோம். ஆனா கழுகுமார் 10 பைசாவுக்கு 40 தானே கொடுக்கிறான்.
குச்சி எத்தனைங்கிறது முக்கியம் இல்ல சார், அதுல எத்தனை எரியுதுங்கிறது தான் முக்கியம். கழுகுமார் தீப்பெட்டியில 40 குச்சியும் நல்லா எரியுது.
பொறாமார் தீப்பெட்டி
நீங்களே பாருங்க.
அப்படின்னா என் தொழிலாளர்கள் மக்களை ஏமாத்துறாங்களா? வாங்க, நீங்களே குறைச்சு பாருங்க. சமான், ஏன் முழிக்கிறீங்க? அப்படின்னா இதுல பல தீக்குச்சி எரியாதுன்னு உங்களுக்கே தெரியும், அப்படித்தானே? ஒரு காலத்துல பொறாமார்க் தீப்பெட்டினா ஜனங்க கிட்ட எவ்வளவு மரியாதை இருந்தது. எவ்வளவு நாளா ஜனங்களை இப்படி ஏமாத்திட்டு வரீங்க?
மேனேஜர் தான் சார் மருந்தை குறைக்க சொன்னார்.
அப்படின்னா எல்லாருமே கூட்டு களவாணியா? வேண்டாம், இந்த ஃபேக்டரி நான் இழுத்து க்ளோஸ் பண்ணுங்க. இது சரியாகிற வரைக்கும் யாரும் வேலைக்கு வர வேணாம். தீக்குச்சியாது, தீக்குச்சியாது, தீக்குச்சியாது.
வரட்டுமே, வந்தா எனக்கு என்ன பயம்? தலைவன் வந்தான்னா எவன் வந்தா என்ன? என்கிட்ட கணக்கு சுத்தமா இருக்குது. என் கைகள் கரப்படாத கைகள்.
கையில கரை இருக்கோ நெஞ்சில கரை இருக்கோ, வந்தவங்கிட்ட ஒழுங்கா பேசி முடிங்க. 10 நாளாச்சு நான் வெளியே போய் தினம் கருவாட்டு குழம்பு வத்த குழம்பு சாப்பிட்டா.
என்னடா வயிறு?
தலைவர் தலைவர்.
தலைவரே வருக வருக.
நான் தலைவன் இல்ல, தோழன், தொண்டன்.
தொண்டங்கையிலேயே இப்படின்னா தலைவன் கையில என்ன இருக்கும்?
ஒரு முக்கிய அறிவிப்பு. தலைவர் கூட்டுறவு யூனியனில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் அரை மணி நேரத்திலே வந்து சேர்ந்து விடுவார்.
பேசிக்கிட்டு இருக்காரா?
தூங்கிட்டா.
திடீர் தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? வரட்டுமே, எனக்கு என்ன பயம்? இப்ப மணி 2 ஆச்சு, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துட போறார், பேசிடுறேன்.
முதலாளி வர்க்கத்துக்கு சாவுமணி அடிக்க போகும் ரத்த காட்டேரி வாழ்க!
தோழர்களே, அமைதி அமைதி அமைதி. தோழர்களே, நாம் சமரச பேச்சு நடத்த வந்திருக்கும் நேரத்திலே, பேச்சு நடத்த போகும் இடத்திலே கூச்சல் கூடாது, குழப்பம் கூடாது, கூட்டம் கூடாது. ஆனால் தோழர்களே, ஒரு விஷயத்தை யாரும் மறக்க வேண்டாம். காலை கதிரவன் கிழக்கிலே உதிப்பதும் தமிழ்நாட்டில்தான், அது மேற்கிலே மறைவதும் இதே தமிழ்நாட்டில்தான். தோழர்களே, இது யாரால், எதனால்? பாட்டாளி மக்கள் சிந்திய ரத்தத்தினால், முதலாளி வர்க்கத்தின் சூழ்ச்சியினால் அல்ல. தோழர்களே, நாம் கடமை காத்து, நெறி காத்து, பண்பு காத்து, நமது கற்பு காத்து இந்நாட்டை காப்போம். ஆகையால் தோழர்களே, நான் நல்ல பதில் கொண்டு வரும் வரை எல்லோரும் அமைதியாக வெளியே சென்று காத்திருங்கள். ஏன் நீங்கள் இருவரும் நிற்கிறீர்கள்? இது முதலாளிக்கும் பாட்டாளிகளின் தலைவனுக்கும் எழும்பியுள்ள தனிப்பட்ட பிரச்சனை. இதில் கலந்து கொள்ள முதலாளியின் மகனாக இருந்தாலும் சரி, மருமகனாக இருந்தாலும் சரி, உரிமை கிடையாது. உள்ளதா?
பாவிங்களா, எல்லா பயிலும் அம்போன்னு என்ன தனியா விட்டு தள்ளி போயிட்டானுங்களே.
நாம் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாங்க. இது ஏங்க பொட்டி?
இது இல்லாமல் நான் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதில்லை.
பொட்டி பேச்சாளரோ? சோடா கல்லு. ஏங்க சோடா எதுக்கு குடிக்கவா?
பேச்சுவார்த்தை சரியாக முடிந்தால் குடிக்கலாம், இல்லாவிட்டால் அடிக்கலாம்.
இந்த கல்லு
முதலில் சொல்லால் அடிப்போம், நடக்காவிட்டால் கல்லால் அடிப்போம்.
கத்தி எதுக்குங்க?
நாங்கள் கத்தித்தான் பேசுவோம், முடியாமற் போனால் கத்தி பேசும்.
சுத்தி
கேட்பதை கொடுத்தால் உம்மை சுத்தி நாங்கள் வருவோம், இல்லாவிட்டால் சுத்தி வரும்.
ஐயோ, இந்த சைக்கிள் செயின்.
சைக்கிள் செயினின் உபயோகம் பற்றி தெரியாதவர் இந்த நாட்டிலே நீர் ஒருவர் தான். பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஐயோ, இவ்வளவும் பாட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை ஏங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரி தலைவரே. டேய் அப்பாவு, தலைவரே தலைவரே தலைவரே, ஆட்டுங்கோ, முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுங்கோ.
கேட்பதை கொடுக்க வேண்டும். கடைசியாக ஒரு கோரிக்கை.
என்னப்பா?
உன் மகளை எமக்கு மணம் செய்து வைக்க வேண்டும்.
என்ன சொன்ன?
உமது மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் பையன், மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலையே நினைச்சேன், மாட்டிக்கிட்டான். ஏண்டா என் மவளுக்கு இந்த போராட்டத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
ஏன் இந்த போராட்டம் நடத்தும் தொழிலாளர் தலைவருக்கும் உங்கள் மகளுக்கும் இருக்கிறதே சம்பந்தம்?
இருக்குண்டா இருக்கும். என் மகளை ரோட்ல போற கழுதைக்கு கட்டி கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்டா ரோடுக்கு போகணும், வீட்லயே தான் இருக்குது. என் மருமவன் சிங்காரம், டேய் நீ ஏன் கட்டிக்கடா. என்னடா கக்க கக்கான்னு சிரிக்கிற?
பாட்டாளிகளின் இந்த போராட்டத்திற்கு காரணம் யார் தெரியுமா?
நீதான்.
அவர்களை போராட வைத்தது யார் தெரியுமா?
நீதான்.
அவர்களை தூண்டி விடுவது யார் தெரியுமா?
நீ.
அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவுவது யார் தெரியுமா?
நீ.
இல்லை இல்லை இல்லை, இவை எல்லாவற்றிற்குமே காரணம் தலையிலே பூ முடித்திருக்கிறானே அந்த சிங்காரம் தான். அவன் கொடுத்து வரும் பணம் தான்.
ஆ துரோகி பயலே, டேய்
ஏண்டா டேய் அயோக்கியா, நீ நல்லா இருப்பியாடா? எங்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் நீ காட்டி கொடுக்கலையா நீ?
ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் கை நீட்டி பணம் வாங்குறப்பவே இவன் காட்டி கொடுக்கிறவன் தான். உனக்கு புரியல? வாடா.
ஏண்டா மருமகனா மருமகனா
அடப்பாவி.
செயின் பண்றா, செயின் செயின் செயின்.
மாமா செத்து போடுவேன்.
வேணாம், கொலை கேஸ் ஆயிடும். ஏண்டா மருமகனா மருமகனா?
அடியாகி செத்து போடுவேன்.
உனக்கு பொண்ணு வேற வேணுமா? பொண்ணு போடா அப்படி. எம்மாடி இங்க வா, நான் தலைவனுக்கே பொண்ணு கொடுக்க தயாராயிட்டேன். போச்சிக்கிற போய் நில்லு.
மாமா எலிக்கதையை சொல்லுவேன், எலிக்கதைய எலிக்கதை
என்னடா பெரிய எலிக்கதை எலிக்கதை? நீ என்னடா சொல்றது? நானே போய் எலிய கூட்டு வரேன்டா. ராங்க ராங்க வாங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிச்சிடுறேன்.
என்ன அநியாயம்
ரெண்டுல ஒண்ணுதான். பெரிய எலிக்கதை சொல்லுவானா எலிக்கதை. தம்பி வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு இந்த பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் இது கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா. இதை இந்த பையன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சதா பயமுறுத்துறான். ஆமா, நீ ரெடியா வச்சிருப்பியாடு? நானும் ஒண்ணு வச்சிருக்கிறேன், ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு உதவுமே என்ன. தம்பி கட்டுங்க. விவஸ்தை இல்லாம அங்க.
சரி,
அப்பாவுக்கு முன்ன பொண்ணு கல்யாணமா? முதல்ல அப்பாவுக்கு ஆகட்டும்.
அதுவும் நியாயம்தான். வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு ஆயிட்டு தான் இருந்தாலுமா நான் தாலி கட்டின அப்புறம் உன் கார்லயே அவளுக்கு ஆசீர்வாதம் வாங்க முடியும். அதனால நீ முதல்ல கட்டிக்கோ, அப்புறம் நான் கட்டுறேன்.
இதெல்லாம் எதுக்கு சார்? ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல கட்டுவோம். யாராவது ஒருத்தர் 1 2 3 சொல்ல வேண்டியது, உடனே கட்டிட வேண்டியது.
1 2 3 யார் சொல்றது?
நான் சொல்றேன்.
வீட்டுலதான் ஒரு தண்டம் இருக்கு, சொல்றா.
1 2
தம்பி தம்பி இருங்க, 18 வருஷம் ஆச்சு, மறந்து போச்சு. ஆமா 3 முடிச்சு தானே.
எவ்வளவு முடியுதோ அவ்வளவு போடுங்க சார். பெரிய ரோசனையா போச்சு.
சீக்கிரம் போடுங்க. நல்லா. ஐயோ
அன்பார்ந்த பெரியோர்களே, கனவான்களே, உங்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். சுமார் 200 கிரவுண்டில் சலவை கற்களாலும் பளிங்கு கற்களாலும் கட்டப்பட்ட ஆனந்த பவனம் என்ற இந்த மாளிகை பகிரங்கமாக ஏலமிடப்படுகிறது. சர்க்காரின் ஆரம்ப விலை 5 லட்சம்,
6 லட்சம், 7 லட்சம்,
ஒரு தரம் 7 லட்சம், 2 தரம் 7 லட்சம்,
8 லட்சம், 9 லட்சம், 10 லட்சம்,
ஒரு தரம் 2 தரம்.
சந்துரு, ஓ வாங்க. வீட்டுல குழந்தைகள்லாம் சௌக்கியமா இருக்கா?
ஏதோ உங்க புண்ணியத்துல சௌக்கியமா இருக்கும் பாஸ்.
என்ன இது?
இது இந்த வீட்டு பத்திரம்.
Very good. இந்த வீடு வேற எங்கேயும் போகல, என் சந்தர்கிட்ட தான் இருக்கு. சந்தர், இந்த வீட்டினுடைய அருமை பெருமை தெரிஞ்ச நீயே இந்த வீட்டை வாங்குறத நினைச்சு எனக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு தெரியுமா?
பெரிய மனசு பண்ணி எங்க சந்தோஷத்துக்காகவாவது நீங்க இதை வச்சுக்கணும்.
ஆமா பாஸ், இந்த வீடு எப்பவும் உங்க வீடா தான் இருக்கணும்.
சந்துரு, நான் ஆண்டவங்கிட்ட ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? என்னை சுற்றி இருக்கிற என் நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். இப்போ உன்னுடைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் ஆண்டவன் கடைசி வரைக்கும் நிறைவேற்றுவான்னு எதிர்பார்க்கிறேன். நான் வரேன்.
இந்த வீட்டை விட்டு போறீங்களா? எங்க போவீங்க?
இந்த பரந்த உலகத்துல எனக்கு இன்னும் ஒரு சின்ன வீடு வாடகைக்கு கிடைக்காதா?
அப்படின்னா நீங்க இந்த வீட்டிலே இருங்க பாஸ், கொடுக்கிற வாடகையை நான் வாங்கிக்கிறேன்.
இவ்வளவு பெரிய வீட்டுக்கு வாடகை கொடுக்கிற சக்தி இப்ப எனக்கு இல்லை சந்துரு. உனக்கு சிரமம் இல்லைன்னா உன் அவுட் ஹவுஸ் வாடகை கொடு. ஆனா என்னால 100 ரூபாய் தான் கொடுக்க முடியும்.
சரின்னு சொல்லுங்களேன்.
சரிப்பா. Thank you very much. Very kind of you. Muruga, நான் போகட்டுமா?
எஜமா, எஜமா, என்ன வார்த்தை சொல்றீங்க எஜமா? உங்களை பிரிஞ்சு என்னால உயிர் வாழ முடியாது எஜமா. நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன். என்னை விட்டுட்டு போயிடாதீங்க எஜமா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க எஜமா. நான் போய் அந்த வீட்டை ரெடி பண்றேன் எஜமா.
வந்துட்டியா? வா. இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. முருகா, இன்னைக்கு என்ன சூப்? சாரி, என்ன ரசம்?
நிஜமா உங்களுக்கு ரசம்னா பிடிக்கவே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியாதா? விதவிதமான காயும் கறியும் கூட்டம் அவியலமா செஞ்சு போட்ட உங்களுக்கு இப்படி செஞ்சு போட வேண்டி வந்துருச்சே. என் தலைவிதி எஜமா, என் தலைவிதி.
முருகா, உனக்கு இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது எஜமா. இன்னும் அந்த நிலைமைக்கு வந்துடுது. விதவிதமா செஞ்சு போட முடியல என்னாலும் ஏதோ வாய்க்கு ருசியா செய்திருக்கிறேன். சாப்பிடுங்க எஜமா, சாப்பிடுங்க.
என்ன லலிதா, சாப்பிடல?
பசிக்கல. அங்க அவர் சாப்பிட்டாரோ இல்லையோ, அந்த அவுட் ஹவுஸ்ல அவர் அரைக்குறையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்?
அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? அவரையும் வந்து இங்க இருக்க சொல்லு. நானா வேண்டாங்கிறேன்.
ஏங்க நீங்க மேயரா போறீங்களாமே, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா?
நானா தேடி போனேன், அது அப்படி நடந்து போச்சு. என் நண்பர்கள்லாம் கட்டாயப்படுத்தினாங்க, என்னால தடுக்க முடியல.
அவருக்கு போட்டியா தீப்பெட்டி ஃபேக்டரி ஆரம்பிச்சீங்க, இப்ப அவருக்கு பதிலா மேயராக போறீங்க. அந்த தெய்வத்துக்கு நாம இப்படித்தான் நன்றியை காட்டணுமா?
லலிதா, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு செயல்பட்டதை தவிர நான் எந்த தவறு செய்யல. அணு அணுவா நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். சே, கொஞ்ச நாள் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போது.
என்னப்பா விசேஷம்?
கிருஷ்ண ஜெயந்தி எஜமா.
ஓ, மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்களா எஜமா? அந்த காலத்துல கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீடு எவ்வளவு அமக்களப்படும். எத்தனை ஆளு, எத்தனை பேரு, எவ்வளவு பெரிய பூஜை, வகை வகையான பலகாரங்கள். ஞாபகம் இருக்குதா? 5 வருஷத்துக்கு முந்தி கிருஷ்ணன் கோவிலுக்கு தங்க தொட்டில் செஞ்சு கொடுத்தீங்களே, அந்த பாழாப்பன தெய்வம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கிடுச்சு.
போய் வேலையை பாரு.
உங்களால தாங்கிக்க முடியுது, என்னால தாங்க முடியலையே, என்னால தாங்க முடியலையே. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பாறை உயிரோட இருக்கிறேன். உனக்கு நல்லா இருக்குதா?